அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. நம் உயிரினும் மேலான உத்தம நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதிலும், அவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள் மீதிலும், தாபீன்கள், தபா தாபீன்கள், உலகின் முக்மீன்கள், இறை நேசர்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் என்றென்றும் பொழியட்டும். வாழுகின்ற காலமெல்லாம் ஈமான் என்னும் பொக்கிசத்தை உணர்ந்து பேணி பாதுகாத்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணித்து கலிமாவை மொழிந்த வண்ணம் நாம் எழுப்பப்பட வேண்டும் என்றும், சுவனத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு திருக்கரத்தால் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாவால் சஃபாத்தை பெறக்கூடிய பாக்கியத்தையும், இன்பத்திலும் பேரின்பமாம் அல்லாஹு சுபஹான தாலாவை திரையின்றி காணக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயான் என்ன அப்படின்னா, தூதரின் பெயர் சொல்லும் பொழுது அதற்கு சல பதில் சலவாத்தை சொல்லாதவர்களின் நன்மை தீமை. நாயகம் ரசூலுல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் சொல்லும் பொழுது நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா சலவாத்து சொல்ல மாட்டோம். இந்த ரசூலுல்லா அப்படின்னு சொல்லையில சலலாஹு அலா முஹம்மதன் சலலாஹு அலைஹி வஸல்லிம் அப்படின்னு சொன்னால் பத்து நன்மைகள் அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்குறானா, நம் மீது பத்து ரஹமத்துக்களை அல்லாஹு சுபஹான தாலா தரானா. நம்மளுடைய பாவத்தில் பத்து தீமைகள், பத்து முறை பத்து பாவங்கள் நமக்கு மன்னிப்பு மன்னிக்கப்படுமா. சுபஹானல்லா. ஒரு நாள் மஸ்ஜிதுல் நபவியில் ரசுல்லாஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஜும்மா தொழுக தொழுக முடிச்சிட்டு மிம்பர் படிக்கட்டில் இறங்கி வராங்களாம். முதற் படிக்கட்டில் இறங்குறாங்களாம். அப்போ இறங்கையில் ஆமீன்னு சொல்கிறாங்களாம். இரண்டாவது படிக்கட்டில் இறங்குறாங்களாம், அப்பையும் ஆமீன்னு சொல்கிறாங்களாம். மூன்றாவது படிக்கட்டில் இறங்குறாங்களாம், அப்பையும் ஆமீன்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு கீழே உள்ள சஹாபாக்கள் எல்லாம் கேட்குறாங்களாம், யார் ரசூலல்லா ஏன் ஆமீன் ஆமீன்னு சொல்லிட்டு வரீங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு வந்து ரசுல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர் சொல்கிறாங்களாம், நான் ஆமீன் சொல்லலை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்கிட்ட ஆமீன் சொல்ல சொன்னார்கள், அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாராம். ஸோ முதல் படிக்கட்டு இறங்கையில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, யார் பெற்றோர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ இருந்து அவர் நல்ல முறையில் நடக்கலையோ அவர் அவர் நாசம் அடையட்டும் அப்படின்னு சொன்னதுனால நான் ஆமீன்னு சொன்னேன் அப்படின்றாரு. இரண்டாவது படிக்கட்டில் இறங்கையில் யார் ஒருவர் ரமலான் மாதத்தை அடைந்து பாவம் மன்னிக்கும் அளவுக்கு அவர்கள் அமல்கள் செய்யலையோ அவர் நாசமாகட்டும் அப்படின்னு சொன்ன சொன்னாங்களாம். அதுக்கு ஆமீன்னு சொன்னாங்களாம். மூன்றாவது படிக்கட்டில் இறங்கையில் அல்லாஹுவின் தூதர் பெயர் சொன்னால், அல்லாஹுவின் தூதர் பெயர் சொல்லும் பொழுது யார் ஒருவர் சலவாத் சொல்லவில்லையோ அவர் நாசம் அடையட்டும் அப்படின்னு சொன்னதுனால நான் ஆமீன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர் பேர் சொல்லையில் சலவாத்து சொல்கிறது மட் சலவாத் சொல்கிறதுனால வெறும் பத்து நன்மைகள், பத்து ரஹமத்துக்கள், பத்து பாவ மன்னிப்பு மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஹையாத்து இருக்கிற வரையிலையுமே நம்ம வந்து என்ன சொல்லணும், சலவாத்தை ஓதணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக. இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நம்ம அனைவரும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத் சொல்பவராக எல்லாம் வல்ல இறைவன் நம்ம நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.